Welcome to Ramajayam Ramajayam channel. Thiruneeru தயாரிப்பு. இப்போது கோவில்களில் தரும் திருநீறு தரம் வாய்ந்ததாக இல்லை. ஒரு காலத்தில் திருநீரை எப்படி தயாரித்தார்கள் தெரியுமா? திருநீரில் மூன்று வகை இருந்தது. அவை கர்ப்பம், அணுகர்ப்பம், உபகர்ப்பம் என அழைக்கப்பட்டன. நோயில்லாத கருப்பும் பொன்னிறமும் கலந்த பசுவின் காராம் பசு சாணத்தை கீழே விழாமல் தாமரை இலையில் விழும்படி செய்வர். அதில் ஒட்டியிருக்கும் தூசு துரும்புகளை அகற்றிவிட்டு உருண்டையாக பிடிப்பர். சுத்தமான இடத்தில் உலர்த்தி தீயிலிட்டு சாம்பலாக்குவர். சாண உருண்டைகள் எரியும் போது மந்திரம் சொல்வர். இதுவே கற்பம் எனப்பட்டது. இது எப்போதுமே சாத்தியம் இல்லை என்பதால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக காடுகளிலும் மேய்ச்சல் நிலங்களிலும் மக்கள் காலடி அதிகம் படாத இடங்களில் பசுக்களிடும் சாணத்தை சுத்தம் செய்து மந்திரம் கூறி அக்னியிலிட்டு அணுகற்பம் என்னும் திருநீரை தயாரித்தனர். சாணத்தை எரித்து சாம்பலுடன் கோமியமும் சேர்த்து கலந்து உருண்டையாக பிடித்து அக்னியிலிட்டு சேகரிப்பதே உபகற்பம் எனப்படும் திருநீரானது. பெருமை வாய்ந்த திருநீறு. சுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட திருநீற்றை தினமும் சிறிதளவு நீரில் கரைத்து பருகி வந்தால் அனைத்து வித நோய்களும் நீங்கும் என்கிறார்கள். மேலும் உடலில் உள்ள அசுத்தங்கள் நீங்கி நல்ல உடல் பொலிவு உண்டாகும். இது தவிர வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றால் உண்டாகும் நோய்களையும் போக்கக்கூடிய சக்தி கொண்டது திருநீறு. காலை நேரத்தில் குளித்து முடித்ததும் திருநீறு பூசிக்கொள்வதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. அப்போது நெற்றியில் உள்ள ஈரத்தை திருநீறு உறிஞ்சிக் கொள்கிறது. நெற்றியின் உள்ளே சுரக்கும் 32 விதமான நீரை நன்கு உலர்த்தி சைனஸ் போன்ற பெரும் தொல்லையிலிருந்து நம்மை காக்கிறது திருநீறு. மேலும் நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டால் மந்த நிலை அகன்று மூளை சுறுசுறுப்படைகிறது. நமது முகமும் மங்களகரமாகிறது. அப்போது செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறுகின்றன. எல்லா விஷயங்களையும் இழுத்து போட்டு யோசிப்பதால் மன அமைதி கெட்டு விடுகிறது. அது போன்ற சூழ்நிலையில் நன்றாக கை, கால், முகம் கழுவிவிட்டோ அல்லது குளித்துவிட்ட பின்னரோ நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டால் மனம் ஓரளவுக்கு அமைதி பெறும். அப்போது பிடித்த தெய்வத்தை வணங்கினால் நமது மனம் இன்னும் அமைதி பெறும். பிரச்சனைக்கான அழகான தீர்வும் கூடவே கிடைக்கும். Vipoothi பூசும் விதம். பொடி விபூதியை வடக்கு முகமாகவோ கிழக்கு முகமாகவோ இருந்து அண்ணாந்து பூசிக்கொள்ள வேண்டும். வலது கையில் உள்ள நடுவிரலில் மூன்றினாலும் பூசிக்கொள்ள வேண்டும். Vipoothi பூசிக்கொள்ளும் போது சிவசிவா என்று சொல்லி கொண்டு பூச வேண்டும். ஒரு விரலால் Vipoothi பூசிக்கொள்ளவே கூடாது. தலை நடுங்கக்கூடாது. குனிந்து பூசக்கூடாது.